இப்போ நம்ம வந்து சுற்றியும் முட்புதர்கள் நிறைந்த ஒரு நடுக்காட்டில் நிற்கிறோம். கொம்புத்தேன் வேட்டைக்காக நம்ம வந்திருக்கிறோம். இறைவனுடைய அருளால் சாகச பயணம் வந்து ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் கிடையாது. இது வந்து முட்புதர்கள் தான். முட்புதர்களுக்குள்ள தான் நம்ம இதை எடுக்கிறோம் எடுக்கிறோம். ஏன்னா வந்து கொம்புத்தேன் வந்து பெருவாரியாக வந்து முட்புதர்களுக்குள்ள தான் இருக்கும். ரொம்ப ரேரானது. இப்போ வந்து அப்படி சுற்றி காட்டுங்க, இந்த எவ்வளோ முட்புதர்களை பாருங்க, எப்படி எதுக்குள்ள நிற்கிறோம்னு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து சரியான முள் முட்காடு. தேனீக்களை தேன் அடையிலேருந்து ரிமூவ் பண்ணுறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. அற்புதமான கலரில் இருக்கு, சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பாருங்க, அருமையாக இருக்கு. இறைவனுடைய அருளால் ரொம்ப சிறப்பு. பாருங்க, அப்படியே வடியுது பாருங்க. இறைவனுடைய அருள் நல்லா ஷிஃபான்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இது.
உங்களுக்கு எடுத்து அப்படியே புழிஞ்சு தர்றதுதான். இதுல நாங்க எந்த கலப்படமும் பண்ணாம அப்படியே எடுத்து உங்களுக்கு புழிஞ்சு தருவோம். இந்த உலகத்துல வந்து மக்களை ஏமாத்திரலாம், ஆனா மறுமையில அல்லாஹ்வை ஏமாத்தவே முடியாது. இந்த பய உணர்வோட தான் நாங்க இந்த வியாபாரத்தை செய்யறோம். நீங்க நம்பி வாங்கலாம். கொசுத்தேன், கொம்பு தேன் போன்ற தேன்கள் உங்களுக்கும் வேணுமா? ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கிளிக் பண்ணுங்க. தூய கொம்பு தேன் மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்து வாங்குறோம், அப்படியே அறுக்கிறோம், அப்படியே புளியறோம், பேக் பண்றோம், அப்படியே உங்களுக்கு அனுப்புறோம். தூய கொம்பு தேன் இப்ப நாங்க சொல்றோம், யூஸ் பண்ணிட்டு நீங்க சொல்லுவீங்க இன்ஷா அல்லாஹ்.
அப்படிதான் கொஞ்சம் பைய பைய தேனிக்கே வலிக்காம ரிமூவ் பண்ணணும்.